online-ல மளிகை பொருளுமா வாங்குவாங்க? ஆமாங்க, மளிகை பொருள் இருக்குது, கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா விலை கம்மியாகவும் இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவும் ஆன்லைனில் கொஞ்சம் தான் பொருள் வாங்குவேன். இந்த திருப்பு தான் அதிகமாக வாங்கியிருக்கேன். ஏன்னா நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூப்பன்லாம் கொடுப்பாங்க. கூப்பனில் 50% தள்ளுபடி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் காயின்ஸ், நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஷாப்பிங் பண்ணி வச்சுருந்ததில் காயின்ஸ் இருந்துச்சுன்னா இந்த காயின்ஸையும் சேர்த்து எடுத்துக்கிடுவாங்க. இது மளிகை பொருளையும் கொஞ்சம் மிச்சமாச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. நம்ம இருக்கிறதே கிராமத்துலேயே எப்படி நம்மளுக்கு வரும் அப்படின்னு நினைக்காதீங்க மக்களே. எங்கே இருந்தாலும் நீங்கள் கரெக்டான அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களா, அப்போ கண்டிப்பாக கரெக்டாக வீட்டில் கொண்டு வந்து தந்துடுவாங்க. அதே மாதிரி அட்ரஸ் தப்பாக இருந்துச்சு, இல்லை உங்கள் லொக்கேஷனுக்கு வர முடியல அப்படின்னாலும் அவங்க வந்து உங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் மெயினான ஊர் எந்த ஊரோ அந்த ஊருக்கு அவங்க வந்து வாங்கிட சொல்லுவாங்க. எதுக்கு நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? அதனால் கரெக்டான அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து தந்துட்டு போயிடுவாங்க மக்களே.
அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது மக்களே. இதோட விலை என்ன, என்ன வெயிட்டு அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். கீழே டேக் பண்ணுது.
இது ஃப்ளிப்கார்ட்டுக்கு விளம்பரம்னு நினச்சிக்கிடாதீங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம், நான் வாங்கின பொருளில் இவ்வளோ கம்மியான விலையில இருக்குது. என்னை பார்த்து நீங்களும் ஒரு 4 பேர் பயனடைய மாட்டீங்களாங்க இருக்கிறது தான் இந்த வீடியோ.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.